அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் முந்நூற்றி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து பெருக்கல் முறையில் நானூற்றி ஐம்பத்தொன்று இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன் நண்பா. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பன்னெண்டு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தேழு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி முப்பத்தேழு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினேழு எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு நானூற்றி பத்து. இதில் நானூற்றி ஒன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று ஜீரோ ஒன்று. அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தொன்று அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது ஜீரோ. அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது ரெண்டு ஜீரோ. அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூறு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. இதில் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூத்தி தொண்ணூறு. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூத்தி தொண்ணூறு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினொன்று நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு ஜீரோ பத்து பதித்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்தொம்போது. அடுத்து ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதிமூணு. ஆறாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தாறு நானூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொன்று ஜீரோ பதினேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஏழு எழுநூற்றி எண்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்போது நானூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தாறு ஜீரோ பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தேழு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு பதினேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினேழு. ரெண்டு ஏழு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பெண் அதாவது ஏழாம் தேதி Suvarnam Keralam S K இருபத்தாறாவது தான் எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, சரிங்களா? இதே மாதிரி நிறைய டைம் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. நேற்று ஜீரோ அறுபத்தேழுன்னு கொடுத்தாங்க, ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி டபுள்ஸில் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து என்னைக்கு வின்னிங் கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் ஏ வந்து எண்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரம், மூணு மாதம் ஆயிரம் நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. ஒரு ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து அதாவது இருபத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. சரிங்களா? இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து அறுபது நாள் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆயிருச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு. சரிங்களா? ஆறாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இருபத்தி ரெண்டு ஆச்சு, எட்டு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு ஆச்சு, நாலு ஆச்சு, மாதம் பதினாலு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் ஏ போல் ஏழாம் நம்பர், பி போல் ஏழாம் நம்பர், சி போலில் ரெண்டாம் நம்பர். அதாவது மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா, ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. இருபத்தேழு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பி போர்டில். ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் இருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.